செல்வம் விரும்புவது யாரை? ராஜன் விக்ரமாதித்தனின் பாடம். விதிமுறைகளுக்கு கட்டுப்படாத ஒரு பெரிய சக்தி உண்டு என்றால் அது பணமே. எங்கே அது பெருகும், எங்கே அது குறையும் என்று யாராலும் உறுதியாகச் சொல்ல முடியாது. சிலர் பணத்தை சேமித்து வைப்பதில் மிகவும் திறமையாக இருக்கிறார்கள். சிலர் அதை செலவு செய்து மகிழ்ச்சியடைவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் இந்த மாயமான செல்வம் உண்மையாக யாரை விரும்புகிறது? யார் அதை சரியாக பயன்படுத்தும் புத்திசாலிகள்? இந்த கேள்விக்கான விடையை தேடும் ஒரு முக்கியமான கதை இது. விஷ்ணுபுரி என்ற செழிப்பான ஒரு நாட்டை நீதி வழுவாமல் ஆண்டு வந்தார் மன்னர் விக்ரமாதித்தன். அவர் தன் மக்களை மிகவும் நேசித்தார். அவருடைய நிர்வாகத்தில் நாடு வளம் கொழித்தது. இருந்தாலும் மன்னரின் மனதில் ஒரு பெரிய சந்தேகம் இருந்தது. ராஜ்யத்தின் ஒரு பகுதியில் பெரிய வணிகர்களும் செல்வந்தர்களும் மட்டும் அதிகமாகச் செல்வம் குவிக்க, இன்னொரு பக்கம் வயலில் உழைக்கும் விவசாயிகளும் கிருஷகர்கள், அழகான பொருட்களைச் செய்யும் கைவினைஞர்களும் கலைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் வறுமையிலேயே மிகவும் கஷ்டப்பட்டார்கள். பணம் ஏன் இப்படி ஒரு குறிப்பிட்ட சிலரை மட்டுமே தேடி செல்கிறது? செல்வத்தின் பலன் ஏன் ராஜ்யம் முழுவதும் உள்ள எல்லா மக்களுக்கும் போய் சேரவில்லை என்று மன்னர் அடிக்கடி சிந்தித்தார். இந்த குழப்பத்தை தீர்க்கவும் தன் மக்களின் பணத்தை கையாளும் திறமையை சோதிக்கவும் மன்னர் ஒரு புதுமையான வழியை கண்டுபிடித்தார். மன்னர் ஒரு நாள் தன் பெரிய அரசவையை நடத்தினார். என் அன்பான மக்களே, உங்களில் பணத்தை கையாளும் புத்திசாலிகள் யார் என்பதை நான் சோதிக்க விரும்புகிறேன். இதோ ஒரு பெரிய போட்டி என்று அறிவித்தார். போட்டியின் விதிகள் இவை. ராஜ்யத்தில் உள்ள மக்கள் பரிந்துரைக்கும் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அவர்களுக்கு தகுதிக்கேற்ப தலா 1,00,000 பொற்காசுகள் வழங்கப்படும். சரியாக ஒரு வருடம் கழித்து அவர்கள் அந்த பணத்தை என்ன செய்தார்கள் என்று அரசவையில் வந்து விளக்க வேண்டும். யார் பணத்தை மிகச் சிறந்த முறையில் சமுதாயத்திற்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்தினார்களோ அவர்களுக்கு ராஜ்யத்தின் மிக உயர்ந்த பதவியான பிரதான தன மந்திரி, முக்கிய நிதி அமைச்சர் பதவி கிடைக்கும் என்று அறிவித்தார் மன்னர். மக்கள் மகிழ்ச்சியுடன் 3 நபர்களை தேர்ந்தெடுத்து பரிந்துரைத்தனர். 1. சஞ்சீவ் மகா கஞ்சன். இவன் பணத்தை பிடித்து வைப்பதில் மட்டுமே ஆர்வம் கொண்டவன். அதை சேமித்து வைப்பதே தன் கடமை என்று நினைத்தவன். 2. ரஞ்சன் ஆடம்பர பிரியன். இவன் வாழ்க்கையை மிகவும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணியவன். கையில் பணம் வந்தால் அதை பற்றி கவலைப்படாமல் செலவு செய்பவன். 3. ஆதித்யன் புத்திசாலி வணிகன். இவன் சாதாரண வணிகன்தான். ஆனால் அவனுக்கு ஆழமான அறிவும் சக மக்கள் மீது உண்மையான அன்பும் அக்கறையும் இருந்தது. மூவருக்கும் தலா 1,00,000 பொற்காசுகள் கொடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஒரு வருடத்திற்குப் பிறகு ஒரு வருடம் வேகமாக முடிந்தது. அரசவை மீண்டும் கூடியது. போட்டியாளர்கள் மூவரும் மன்னர் முன் வந்து நின்றனர்.
சஞ்சீவின் பொக்கிஷம். முதலில் சஞ்சீவ் அழைக்கப்பட்டான். சஞ்சீவ், உனக்கு கொடுத்த 1,00,000 பொற்காசுகள் எங்கே என்று மன்னர் கேட்டார். சஞ்சீவ் ஒரு பழைய மரப்பெட்டியை கொண்டு வந்தான். மன்னர் மகாபிரபுவே, தாங்கள் கொடுத்த செல்வத்தை நான் மிகவும் பத்திரமாக பாதுகாக்க வேண்டாமா? அதனால் அந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் எங்கள் வீட்டின் மண்ணுக்கு அடியில் புதைத்து வைத்தேன். இதோ ஒரு காசு கூட குறையாமல் அப்படியே இருக்கிறது என்று பெருமையாகச் சொன்னான். பெட்டி திறக்கப்பட்ட போது காசுகள் புழங்காமல் இருந்ததால் நிறம் மங்கி தூசி படிந்து கிடந்தன. அடுத்து ரஞ்சன் அழைக்கப்பட்டான். ரஞ்சன், உனது பொற்காசுகளின் நிலை என்ன என்று மன்னர் வினவினார். ரஞ்சன் ஒரு பெரிய பெருமூச்சு விட்டான். அரசே, பணம் என்பது நம் சந்தோஷத்திற்காகவே. நான் அந்த பணத்தைக் கொண்டு பெரிய விருந்துகள் கொடுத்தேன். விலை உயர்ந்த ஆடைகள், நகைகள் வாங்கினேன். என் நண்பர்களுடன் பல இடங்களுக்கு சென்று பயணம் செய்தேன். அந்த வருடம் என் வாழ்க்கையின் மிக மகிழ்ச்சியான காலம். இப்போது என்னிடம் ஒரு காசு கூட மிச்சமில்லை. ஆனால் அந்த சந்தோஷமான நினைவுகள் மட்டும் என்னிடம் உள்ளன என்றான். மன்னர் ரஞ்சனை பார்த்து அமைதியாக தலையசைத்தார். இறுதியாக அமைதியும் புத்திசாலித்தனமும் நிறைந்த ஆதித்யன் முன்னே வந்தான். ஆதித்யா, நீ என்ன செய்தாய்? உன்னிடமும் காசுகள் இல்லையா என்று மன்னர் கேட்டார். ஆதித்யன் பணிவுடன் பதிலளித்தான். மகாராஜா, நீங்கள் வழங்கிய பணத்தை நான் ஒரு பெரிய வளர்ச்சியளிக்கும் சாதனம் என்று நம்பினேன். அந்த பணத்தை நான் 3 பகுதிகளாக பிரித்தேன். 1. கலைஞர்களுக்கு உதவி. முதல் பகுதியை மண்பாண்டங்கள், சிற்பங்கள் செய்து விற்க முடியாமல் கஷ்டப்பட்ட கலைஞர்களுக்கு சிறிய வட்டியில் கடனாக கொடுத்தேன். அவர்கள் புதிய இயந்திரங்களை வாங்கினார்கள். அவர்கள் செய்த பொருட்களை மற்ற நாடுகளில் விற்று லாபம் ஈட்டினார்கள். லாபம் வந்ததும் அவர்கள் கடனை திருப்பிச் செலுத்திவிட்டார்கள். இப்போது அவர்கள் நன்றாக தொழில் செய்கிறார்கள். 2. விவசாயிகளுக்கு ஆதரவு. இரண்டாவது பகுதியை மழை இல்லாததால் கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு கொடுத்தேன். அவர்களுக்கு தரமான விதைகளையும் உரங்களையும் வாங்கிக் கொடுத்து நீர்ப்பாசன வசதிகளை சரி செய்து உதவினேன். நல்ல அறுவடை கிடைத்தது. அவர்களும் லாபத்துடன் கடனை திருப்பித் தந்தனர். 3. வணிகப் பெருக்கம். மூன்றாவது பகுதியைக் கொண்டு நம் நாட்டின் துறைமுகத்தில் பழுதடைந்திருந்த ஒரு பழைய படகை சரி செய்தேன். அந்த படகில் நம் கலைஞர்கள் மற்றும் விவசாயிகளின் விளைபொருட்களை ஏற்றி கடல் கடந்து ஏற்றுமதி செய்தேன். இதனால் நம் பொருட்களுக்கு அதிக விலை கிடைத்தது. இவ்வாறு சொல்லி முடித்த ஆதித்யன் மன்னர் முன் 3 பைகளை வைத்தான். மன்னரே, இந்த பையில் நீங்கள் கொடுத்த அதே 1,00,000 பொற்காசுகள் இருக்கின்றன. இந்த மற்ற 2 பைகளில் இந்த ஒரு வருடத்தில் நான் சம்பாதித்த லாபமான மேலும் 2,00,000 பொற்காசுகள் இருக்கின்றன. ஆனால் என் உண்மையான லாபம் வெறும் பணம் மட்டுமல்ல. இப்போது நம் நாட்டில் நிறைய ஏழை குடும்பங்கள் வறுமையிலிருந்து மீண்டு சொந்தமாக வாழ்கிறார்கள். பணத்தின் சுழற்சி, பணம் எல்லா இடங்களுக்கும் சென்று வருவது இப்போது ராஜ்யம் முழுவதும் பரவி அனைவருக்கும் நல்லதை தருகிறது என்றான்.
விக்ரமாதித்தனின் இறுதித் தீர்ப்பு. அரசவை முழுவதும் ஆதித்யனின் சிறப்பான செயலால் வியந்து நின்றது. மன்னர் விக்ரமாதித்தன் எழுந்து நின்று கம்பீரமான குரலில் கேட்டார். இப்போது இந்த சபைக்கும் என் மக்களுக்கும் புரிகிறதா, செல்வம் யாரை விரும்புகிறது என்று? பணம் அதை உபயோகப்படுத்தாமல் முடக்கி வைக்கும் கஞ்சனான சஞ்சீவை விரும்புவதில்லை. பணம் அதை எந்த பயனும் இன்றி வீணாக செலவு செய்யும் போக பிரியன் ரஞ்சனையும் விரும்புவதில்லை. ஆனால் பணம் தன்னை ஒரு சக்தி வாய்ந்த சாதனம் என்று மதித்து, அது தேவைப்படும் மக்களுக்கு பாய்ந்து, பலரின் வாழ்க்கையை உயர்த்தி, அதன் மூலம் தன்னையும் பல மடங்காக வளர்த்துக் கொள்ளும் ஆதித்யனை போன்ற புத்திசாலிகளையே விரும்புகிறது. பணம் என்பது ஓடும் நதியை போன்றது. ஓடாமல் ஒரே இடத்தில் நின்றால் அது பாசியாகி நாற்றமடிக்கும். ஆனால் அது ஓடிக்கொண்டே இருந்தால் பல நிலங்களை செழிக்க வைத்து தன்னையும் சுத்தப்படுத்திக் கொள்ளும். விஷ்ணுபுரியின் பிரதான தனமந்திரி பதவிக்கு உரியவர் ஆதித்யனே என்று மன்னர் அறிவித்தார். நீதி மொரல். பணம் என்பது வெறும் சேமிப்பதற்கான பொருள் அல்ல. அது சமுதாயத்தில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நன்மையையும் உருவாக்க உதவும் ஒரு வலிமையான சாதனமாகும். செல்வம் விரும்புவது தன்னை பூட்டி வைப்பவர்களை அல்ல. அது ஓடவிட்டு பிறருக்கு உதவி அதன் மூலம் சமுதாயத்தையும் தன்னையும் உயர்த்துபவர்களையே விரும்புகிறது. இந்த கதை மிகவும் அருமையான ஊக்கமளிக்கும் பாடம். பணத்தை எப்படி சரியாக கையாள்வது, அது எப்போது பல்கிப் பெருகும் என்ற உண்மையை இது அழகாக சொல்கிறது. இந்த பணத்தின் நீதி பற்றிய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு VV star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.